தமிழகத்தினுடைய பல மேடைகளில் சென்று பேசுகிற வாய்ப்பு கிடைத்தாலும் கூட ஐயா தேவர் அவர்கள் பிறந்த இந்த மண்ணில் பசும்பொன்ல இருந்து பேசுவது என்பது எனக்கு நெகிழ்ச்சியாக இருக்கிறது. பல நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த மண்ணுக்குன்னே ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஒரு உணர்வலைகள் இருக்கிற ஒரு மண்ணாக இந்த மண்ணை பார்க்கிறேன். இங்க வந்த பிறகுதான் எனக்கு ஒரு பாடலுக்கான, ஒரு திரைப்பாடலுக்கான முழு பொருளும் புரிகிறது. இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையில போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணேன்னு, இந்த பசும்பொன் தேவர் காலடி மண்ணு, இதை போற்றி பாட வேண்டியது நிச்சயமா நமது கடமைதான். நீங்க வந்த பிறகு எனக்கு முழுவதுமாக புரிகிறது. நான் அந்த தேவர் ஆலயத்தில் கூட எனது கருத்தை சொன்னேன். இந்த தேசத்தின் தலைநகரம் டெல்லியாக இருக்கலாம், ஆனால் தேசியத்தின் தலைநகரம் பசும்பொன் தான். அந்த அளவிற்கு தேசிய சிந்தனையை ஊறி திளைத்த ஒருவர், நம் வாழ்நாளில் நம் கண் முன்னால் வாழ்ந்து காட்டிய ஒரு பெரியவர், ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒரே நேர்கோட்டில கொண்டு சென்றவர், ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவர் பிறந்த இந்த மண்ணிலிருந்து பேசுவது எனக்கு பெருமைதான். தேவரின் பல்வேறு சிறப்புகள்ல ஒன்று அவர் வள்ளலாருடைய பக்தராக இருந்தார் என்பதுதான். இன்னைக்கு அவரது வீட்டிற்கு சென்று தேவர் அவர்களே தன் வாழ்நாளில் அவரே வைத்திருந்த மரியாதைக்குரியவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் பார்த்தோம். நிறைய தெய்வத்தினுடைய புகைப்படங்கள் இருக்கு. அவர் ராமநாதபுரம் மண்ணை சார்ந்தவர் என்பதனால ராமேஸ்வரத்துல சிவலிங்கத்துக்கு ராமனும் சீதையும் பூஜை செய்த அந்த காட்சி அங்கே இருக்கு. கடல்ல அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு பறந்து சென்ற புகைப்படம் தேவர் வீட்டுல இருக்கு. அதெல்லாம் வச்சிருக்கிறார், தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கிறார். திருப்பதி வெங்கடாஜலபதி படம் இருக்கு. முருகன் படம் மாத்திரம் பல படங்கள் இருக்கு. ஆறுமுகம், சண்முகம், பழனி மலையை அப்படியே சித்தரித்து ஒரு புகைப்படம் தேவர் வீட்டுல பார்க்கணும் நீங்க, அந்த படம் இருக்கு. தமிழ்நாட்டில் மிக முக்கிய தலைவர்களாக யாரையெல்லாம் அவர் மதித்தாரோ அவர்களுடைய புகைப்படம் எல்லாம் வச்சிருக்கிறார். ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய படம் அங்கே இருக்கு. கப்பலோட்டிய தமிழனுடைய படம் இருக்கு. இப்போ வ.உ.சி மேல எவ்வளவு பெரிய மரியாதையோட இருந்திருக்கிறார். திருவி கல்யாண சுந்தரனாருடைய படம் அங்கே இருக்கு. எல்லாற்றையும் விட நான் மிகவும் ஆச்சரியப்பட்டு போன விஷயம், நேதாஜி படம் இருக்கு. அது எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நேதாஜியை தனது குருவாக ஏற்றுக்கொண்டவர் வீட்டுல நேதாஜி படம் இல்லாம எப்படி இருக்கும்? நான் மிகவும் அதிசயித்து போன ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து மிகப்பெரிய புரட்சியாளராக தனது வாழ்க்கையை ஆரம்பித்து முடித்துக் கொண்டு இன்று அவரை தேச விரோதியாக சித்தரிக்க முயற்சிக்கிற பல கூட்டங்களுக்கு இடையே ஐயா வீர சாவர்கர் படத்தை வைத்திருக்கிறார்.
எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அதுதான். ஒரு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய தலைவர், நேதாஜிக்கு அப்புறமாக அந்த அரசியல் பேரியக்கத்தை வழிநடத்தியவர், அவரது வீட்டில் அவர் வணங்கி வழிபட்ட புகைப்படங்களும் இந்து மகாசபா கட்சியினுடைய நிறுவனர் தலைவராக இருந்த வீர சாவர்கர் படத்தை வச்சிருக்கிறாங்கன்னா, தேசியம் என்பது கட்சிகளின் எல்லைகளை கடந்தது என்று நிரூபித்திருக்கிறவர் muthuramalingathevar அவர்கள். இதெல்லாம் இன்னைக்கு வேற காரணங்களா வந்து பார்க்கணும். இன்னைக்கு வீர சாவர்கரை விமர்சனம் பண்றவங்களுக்கெல்லாம் இதுதான் பதில். தமிழ்நாட்டுல ஒரே பதில், தேவர் வழிபட்டவர் வீர சாவர்கர். அவரை பத்தி பேசுற தகுதியோ உரிமையோ உனக்கு இல்லைன்னு சொல்லுகிற உரிமை நமக்கு இருக்கு. அதெல்லாம் வச்சுக்கிறார். யார் யார் புகைப்படம் எல்லாம் இருக்குன்னு பார்த்தேன், யார் யார் புகைப்படம் எல்லாம் இல்லை என்பதை நான் கவனித்துக் கொண்டேன். ரொம்ப கான்சியஸா பல படங்களை தவிர்த்திருக்கிறார். அவங்க படம்லாம் இல்லை. குறிப்பா இந்த தமிழ்நாடு யாரோட மண்ணு யாரோட மண்ணுன்னு 60 வருஷமா உளறானோ அந்த படமெல்லாம் அங்க இல்லை. அந்த பாவத்தை தேவை செய்யவே இல்லை. இதை தாண்டி பேசினா இது அரசியல் ஆயிடும், இது ஆன்மீக கூட்டம் என்பதனால சுவாமிநாதனுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கக்கூடாது என்பதனால தேவர் ஒரு நாகரிகத்திற்காக கூட தன் வாழ்நாள்ல அவர் வஉசி அவருடைய எடுத்துக்கொண்ட புகைப்படம் இருக்கு, சாவர்கரோட எடுத்த புகைப்படம் இருக்கு, அவருடைய வரலாற்று கோப்புகள் இதெல்லாம் பார்க்கலாம். நேதாஜி கூட எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஏராளமா இருக்கு. தமிழ்நாட்டில் சில முக்கியமா இன்று பேசுபொருளாக இருக்கிற சில பேருடைய அவர் போட்டோ கூட எடுத்துக்கிட்டது இல்லை. நாகரிகத்துக்கு அவர் ஒரு ஒட்டு வேணாம் உறவு வேணாம் என்கிற அளவிற்கு அவர் ஒரு இடைவெளி வைத்திருந்தார் என்பதிலிருந்தே தெரிகிறது அவர் எந்த அளவு தேசியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். நீ இந்த தேசத்தை மதிக்கிறாயா, இந்த தேசத்தை வழிபடுகிறாயா, அப்போதுதான் நீ என் அருகில் இருக்க தகுதியானவன் என்பதுதான் தேவர் அவர் எப்போதும் சொல்கிற செய்தி. ராமநாதபுரம் மண் என்பதனால சொல்கிறேன். 897, 1897 ஜனவரி மாசம் 26ஆம் தேதி, இந்த தேதியை கொஞ்சம் நினைவுல வச்சுக்கோங்க, 97வது வருஷம். இப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாலேன்னு பார்த்துக்க, 128 வருஷத்துக்கு முன்னால சொல்றேன். பாம்பனுக்கு ஒரு கப்பல் வருகிறது கொழும்புல இருந்து, இலங்கையில கொழும்புல இருந்து பாம்பனுக்கு ஒரு கப்பல் வருகிறது, சிறிய கப்பல். அதுல இருந்து ஒருவர் இறங்கி வருகிறார். வெளிநாடுகள் எல்லாம் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு அவர் அந்த கப்பல்ல இறங்கி வருகிறார். அந்த செய்தி கேட்டு மக்கள் திரண்டு நின்று அவரை வரவேற்கிறாங்க.
அப்போது ராமநாதபுரம் சேதுபதியாக இருந்த நமது போற்றுதலுக்குரிய பாஸ்கர சேதுபதி, ராஜா பாஸ்கர சேதுபதி அவர்கள் அந்த வந்திருக்கிற அவரை வரவேற்பதற்காக அவரே கடற்கரைக்கு செல்கிறார். கப்பலிலிருந்து இறங்கியவர் ஒரு படகுல வந்து கரையேறுவதற்கு முன்னால பாஸ்கர சேதுபதி அவர்கள் மண்டியிட்டு, நீங்கள் என் தலையில கால் வைத்து தான் இறங்க வேண்டும் என்று குந்தி அமர்ந்த இடம் என்பதனால அதற்கு குந்துகால் என்று இன்னைக்கும் பெயர், குந்துகால். இவர் மன்னர் பாஸ்கர சேதுபதி அப்படி உட்காருகிறாரே என்பதற்காக வந்தவர் அவர் தலையில கால் வைக்கல. அப்படி வச்சிருந்தா பாகுபலி படம் அன்னைக்கே நடந்திருக்கும். வந்தவர் மிகப்பெரிய மகான். அவர் சேதுபதியை கை தூக்கி அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று தூக்கிவிட்டு வருகிறார். அப்படி வந்த அந்த மகான் பேர் தான் சுவாமி விவேகானந்தர். அன்னைக்கு பாம்பன்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டம், மறுபடியும் சொல்றேன், ஜனவரி 26 முக்கியமான நாள் இது, 897. அந்த பொதுக்கூட்டத்துல விவேகானந்தர் பேசுறாரு. இந்த இடத்துல நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவு கூறணும். ராமநாதபுரம் மாவட்டம் எவ்வளவு பெருமை வாய்ந்தது என்பதற்கு சொல்றேன். நம்ம நாட்டுல நிறைய தலைவர்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, நிறைய பேர் போயிருக்காங்க. மகாத்மா காந்தி லண்டன்ல தான் போய் படிச்சார். திரும்ப வரும்போது குஜராத்துக்கு அவர் சொந்த மாநிலத்துக்கு வந்தார். பாபா சாஹேப் அம்பேத்கர் அமெரிக்கால கொலம்பியா யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு வந்தாரு. மிகப்பெரிய அறிவுலக மேதை அம்பேத்கர். திரும்ப வரும்போது அவர் மகாராஷ்டிராவுக்கு தான் வந்தார். நேரு ஆக்ஸ்போர்ட்ல படிச்சார். காந்தியும் நேரு ரெண்டு பேருமே லண்டன்ல படிச்சா கூட நேரு படிச்ச பல்கலைக்கழகம் லார்டு படிக்கிற பல்கலைக்கழகம் ஆக்ஸ்போர்டு. காந்தி படிச்ச பல்கலைக்கழகம் லண்டன்லேயே ஏழை எளிய மக்கள் படிக்கிற லண்டன் யூனிவர்சிட்டி. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே பல்கலைக்கழகத்துல படிக்கல. சாமானியர்கள் படிக்கிற லண்டன்ல சாமானியர்கள் படிக்கிற பல்கலைக்கழகம். அவ்வளவுதான் அவங்க ஐயாவால ஃபீஸ் கட்ட முடியும். இவர் மாதிரி ஒரு லார்டு லபக்தாஸ்லாம் இல்லை அவர். நேரு திரும்ப உத்தரப்பிரதேச தான் வந்தார். உத்தர புரியும்படி சொல்றேன். ஆனால் விவேகானந்தர், வங்கத்தில் பிறந்த விவேகானந்தர் உலகமெல்லாம் சென்று விட்டு திரும்ப வரும்போது மற்றவர்கள் மாதிரி அவர் வங்காளத்துக்கு வரல, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தான் வந்தார், தமிழ்நாட்டுக்கு தான் வந்தார். ஏன் அப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தேன் என்பதற்கு அவரே ஒரு காரணம் சொல்லியிருக்கிறார். பரமஹம்சர் அமரரான பிறகு, சமாதியான பிறகு நான் நாடெல்லாம் சுற்றி திரிந்தேன். இந்த தேசத்தை நடந்தே வலம் வர வேண்டும் என்று நினைச்சார். பரிக்கிரமான பேர், அதுக்கு பேர் பாரத் பரிக்கிரமா. பாரத நாட்டையே வலம் வருது, நடந்து சுற்றுறது.
அப்படி வரும்போது சிகாகோல ஒரு இந்து சர்வ சமய மாநாடு நடக்குதுன்னு எனக்கு ஏற்கனவே ஒரு மன்னர் சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு மாநாடு நடக்குது சாமி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு செய்தியா எனக்கு சொன்னார். நான் கேட்டுக்கிட்டேன். நாடெல்லாம் சுற்றி வந்த போது எனக்கு பாஸ்கர சேதுபதியை சந்தித்த பிறகுதான், அப்போ பாஸ்கர சேதுபதி அவர் ராமநாதபுரத்துல சந்திக்கல, மதுரையில சந்திச்சார். இப்ப மதுரையில தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கிற தியாகராஜர் கல்லூரி இருக்க, அதுதான் பாஸ்கர சேதுபதியோட அரண்மனை அந்த காலத்துல. அதுக்கப்புறம் பின்னால் அது தியாகராஜ செட்டியார் வாங்கி இன்னைக்கு அது கல்லூரியா நடந்து கொண்டிருக்கு. அங்கேதான் விவேகானந்தர் தங்கி இருந்தாரு சேதுபதியினுடைய விருந்தினரா. அப்போ விவேகானந்தர் சொல்கிறார், அந்த சர்வ மத மாநாடு சிக்காகோல நடக்கிற மாநாட்டுக்கு நீங்க போவதுதான் சரியாக இருக்கும் என்று முதல் முதல்ல எனக்கே என்னை பற்றி எடுத்து சொன்னவர் பாஸ்கர சேதுபதி தான் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அது வரைக்கும் எனக்கு அந்த எண்ணம் வரவில்லை. அப்படி ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், அதற்கு நீங்கள் போக வேண்டும். அப்படி நீங்கள் போவதாக இருந்தால் நான் 10,000 ரூபாய் உங்களுக்கு பணம் கொடுத்து உங்களுக்கான முழு போக்குவரத்து செலவையும் ஏற்றுக்கொண்டு உங்களை நான் அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர் பாஸ்கர சேதுபதி. பின்னால் ஆங்கிலேய ஆட்சியினுடைய அழுத்தத்தினால, அவர்கள் கொடுத்த தொந்தரவுனால அந்த பினான்சியல் கமிட்மெண்ட் அவரால் செய்ய முடியாத அளவுக்கு ஆங்கிலேயர்கள் தொந்தரவு கொடுத்தாங்க. விவேகானந்தரும் அதை புரிந்து கொண்டார். ஆனால் அப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னாரு சேதுபதி. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த எண்ணம் வந்தது. அதற்கப்புறம் தான் எனது குருநாதர் பரமஹம்சர்ட்ட அனுமதி கேட்டேன். அவரும் எனக்கு அனுமதி கொடுத்தாரு. அதெல்லாம் மிஸ்டிக்கல், எப்படி அனுமதி கொடுத்தாருன்னு நம்ம தான் புரிஞ்சுக்க முடியாது. அது குரு சிஷ்ய உறவு. அதற்கப்புறம் தான் நான் அமெரிக்கா சென்றேன், அதுக்கப்புறம் ஐரோப்பா சென்றேன், பல தேசங்களுக்கு சென்று வந்தேன். இந்த எண்ணத்தை எனக்கு விதைத்தவர் பாஸ்கர சேதுபதி என்பதனால நான் இந்தியா திரும்பி வரும்போது கூட கல்கத்தாவில் இருக்கும் எனது தாயை பார்க்கவோ அல்லது அங்கே பேலூர் மடத்துல, ராமகிருஷ்ண மடத்துல இருக்கும் எனது சிஷ்ய சகோதரர்களை பார்க்கவோ நான் போகவில்லை. சேதுபதியை பார்ப்பதற்காக நான் ராமநாதபுரம் வந்தேன்னு சொன்னார் விவேகானந்தர். அந்த அளவு சிறப்பு வாய்ந்த மண். அதே மாதிரிதான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் நீங்க விவேகானந்தருடைய அவருடைய பயோகிராபியில பாத்தீங்கன்னா ஒரே மாவட்டத்துல 4 பொதுக்கூட்டங்கள்ல 4 இடங்கள்ல விவேகானந்தர் பேசிய ஒரே மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தான். பாம்பன்ல ஒரு பொதுக்கூட்டம், ராமநாதபுரத்துல ஒரு பொதுக்கூட்டம், பரமக்குடியில ஒரு பொதுக்கூட்டம், மானாமதுரையில ஒரு பொதுக்கூட்டம். விவேகானந்தர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள், 4 நாட்கள் இந்த டிஸ்ட்ரிக்ட் மாத்திரம். மதுரையில ஒரு நாள், கும்பகோணத்துல ஒரு நாள், சென்னையில போயிட்டார், அவ்வளவுதான். திருச்சியில கூட அவர் இறங்கவில்லை, திருச்சியில கூட இறங்கல. உங்க மாவட்டத்துல தான் 4 நாட்கள் உரையாற்றிருக்கிறார் ராமநாதன். அப்போ இந்த சமஸ்தானம், இதனுடைய முக்கியத்துவம், சேதுபதியினுடைய சிறப்பு, இதெல்லாம் முழுமையாக புரிந்து கொண்டார்.
அதனாலதான் சொல்றேன், வங்காளம் சுவாமி விவேகானந்தரை பெற்றெடுத்தது, தமிழகம் தான் தத்தெடுத்தது என்று நான் சொல்றேன். அதே போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் வங்கம் தான் பெற்றெடுத்தது, தமிழகம் தான் தத்தெடுத்திருக்கிறது. யாரு பார்த்தா அவன் என்ன மொழி, எந்த மாநிலம், அவங்க தாய்மொழி என்ன, இதெல்லாம் பற்றி யார் கவலைப்பட்டாங்க? சென்ற 2 மாதங்களுக்கு முன்பு மதுரைக்கு வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள், amitshah அவர்கள், எங்கள் கட்சி நிர்வாகிகளுடைய மையக்குழுல பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. அவர் சொன்னார், ஒரு ஆய்வு செய்து பார்த்ததுல சுதந்திர போராட்ட வீரர்கள், தேசிய தலைவர்கள், சுதந்திரத்திற்கு முன்னால யாரெல்லாம் பாடுபட்டார்கள், இன்றைக்கு அவர்களை பற்றிய நினைவு மக்களிடம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வு எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அந்தந்த தலைவர்கள் பிறந்த மாநிலத்தில் அவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. அவர் சொன்னார், அது இயற்கை தானே. இப்ப தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுக்கும் வஉசி அவர்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குதான் செய்யும். குஜராத் போனீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குதான் செய்யும். amitshah அவர்கள் சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியம், வங்காளத்தில் பிறந்த நேதாஜி அவர்களுக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மிக அதிக அங்கீகாரம், மரியாதை, புகழ் இருக்கிறது. இன்னைக்கு அவர் சொன்னது 2025ல. இது amitshah என்கிட்ட சொன்னது 2 மாசத்துக்கு முன்னால மதுரையில. தமிழ்நாட்டில தான் அவருக்கு அதிக அங்கீகாரம் இருக்கு. அந்த ஆய்வாளரை அழைத்து, இது என்னங்க வித்தியாசமா இருக்கு இந்த அறிக்கை, எல்லா தலைவர்களுக்கும் அவங்கவுங்க சொந்த மாநிலத்துல ரொம்ப செல்வாக்கு இருக்கு, மற்ற மாநிலங்கள்ல ஓரளவு செல்வாக்கு இருக்கும் போது வங்காளத்துல கூட இல்லாத செல்வாக்கு நேதாஜி போஸ் அவர்களுக்கு எப்படி தமிழ்நாட்டில் இருக்கு என்று கேட்டேன். அதற்கு அந்த ஆய்வை தயார் செய்த அந்த ஆய்வாளர் சொன்னாரு, அதற்கு காரணம் பசும்பொன் தேவர் தான் காரணம் என்று சொன்னார். அவர் தான் தன் வாழ்நாள் எல்லாம் போய் நேதாஜி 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 என்று சொல்லி, இன்னைக்கு போனீங்கன்னா தமிழ்நாட்டில் நேதாஜி என்ற பெயர் இருக்கும், சுபாஷ் சந்திர போஸ் என்ற பெயர் இருக்கும், போஸ்ன்ற பெயரே இருக்கும், நிறைய இருக்கும். எனது நெருங்கிய எனது பெரியப்பா மகன் பேரு போஸ் தான். எங்க பெரியப்பா மகன் பேர். அவர் கல்லூரியில பேராசிரியராக இருந்து இப்பதான் ஓய்வு பெற்றிருக்கிறார். அப்படி எல்லா இடத்திலும் Netaji has been a brand. யாரால? தேவரையால. அதனாலதான் இந்திய தேசிய ராணுவத்துல மிக அதிக எண்ணிக்கையில் கலந்து கொண்டு இந்த தேசத்திற்காக பணியாற்றியவர்கள் எல்லாம் தமிழர்கள். இந்திய தேசிய ராணுவத்தில் பெங்காலிகள் இல்லை, தமிழர்கள் தான் அதிகம் பேர் இந்திய தேசிய ராணுவத்தில் போனோம்.
சிங்கப்பூர்ல ஒரு மைய வங்கி உருவாக்கி நேதாஜி அவர்கள் ஒரு சென்ட்ரல் பேங்க் உருவாக்கினார். எப்படி இப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கோ, நீங்க நேதாஜி சாதாரணமா பார்க்க முடியாது, ரொம்ப பெரிய விஷனரி அவர். அவர் படை மாத்திரம் திரட்டல, படை திரட்டினார், ஒரு வங்கி உருவாக்கினார் சிங்கப்பூர்ல. அந்த வங்கியில அதிகமான டெபாசிட் கொடுத்தவங்க எல்லாம் தமிழர்கள், குறிப்பாக நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், நகரத்தார்கள். அவங்களுடைய ஃபண்டெல்லாம் நேதாஜி கேட்கிறார், டெபாசிட் கேட்கிறார், ராணுவத்துக்கு நிதி கேட்கிறாருன்னு பெரிய தொகையெல்லாம் டெபாசிட் பண்ணாங்க. அந்த அளவு ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, பெரிய உற்சாகத்தோட ஒரு தேசிய வேள்வியை நடத்தினாங்க, யாகத்தையே நடத்தினாங்க. அப்படி தமிழர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு நேதாஜியுடைய வாழ்க்கையில போகும்போது தான் நேதாஜி ஒரு இடத்துல சொன்னாரு, இந்த தமிழர்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல, இந்திய தேசிய ராணுவத்துல தமிழன் தான் முன்னணியில நின்று தேசத்துக்காக போராடுறான். நான் ஒரு வங்கியை துவங்கி அதற்கெல்லாம் நிதி கொடுங்கன்னா தமிழன் தான் ரொம்ப அதிகமா நிதி கொடுக்குறான். உன் ரத்தத்தை கொடு நான் சுதந்திரம் தருகிறேன்னு சொன்னா நான் தான் வந்து ரத்தத்தை தருவேன்னு தமிழன் தான் முன்னால வரிசையில நிற்கிறான். எனது ஒவ்வொரு அறைகூவலுக்கும் first response comes from Tamils. Netaji சொல்றார், முதல் ரெஸ்பான்ஸ் தமிழ்நாட்டிலிருந்து வருது. இந்த தமிழனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய கடமைப்பட்டிருக்கேன், என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நான் இறைவனிடம் ஒன்றை பிரார்த்திப்பேன், எனக்கு அடுத்த ஜென்மம் என்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும். ஒருவேளை அப்படி பிறந்தவர் தான் நம்ம சுவாமிநாதன் என்னமோ தெரியல, காண அவரை இந்த இருக்கார். ஒவ்வொருத்தருடைய தலைவர்களுடைய மறுஜென்ம கனவு இருக்கே வித்தியாசமா இருக்கும். மகாத்மா காந்தி கேட்டாங்க, நீங்க இன்னொரு ஜென்மம்னா என்னவா பிறக்க விரும்புறீங்க? இங்க பல பேர்த்த கேட்டா அடுத்த ஜென்மத்துல அமெரிக்கால பிறக்கணும் விரும்புறேன்னு சொல்லி போறவங்க. அங்கேதான் ட்ரம்ப்னு ஒரு கிறுக்கன் இருக்கான், நம்மளை விட பெரிய கிறுக்கன். ஆனால் மகாத்மா காந்தி சொன்னாரு, நான் ஒரு தோட்டியாக பிறக்க விரும்புறேன்னு சொன்னார். ஒரு ஸ்வீப்பரா, ஸ்கெவெஞ்சரா பிறக்க விரும்புறேன். அப்பதான் அந்த வலி எனக்கு தெரியும், அந்த வேதனை எனக்கு புரியும். இப்ப நான் வச்சிருக்கிறதுல அவங்க மேல வச்சிருக்கிறதுல சிம்பத்தி, நானே அப்படி பிறந்து அந்த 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 கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் எனக்கு எம்பத்தி வரும் அப்படின்னு சொன்னார். வினோபாட்ட ஒரு தடவை கேட்டாங்க, நீங்க அடுத்த ஜென்மத்துல எப்படி பிறக்க விரும்புறீங்கம்மா? இந்துக்கள்கிட்ட தான் இந்த கேள்வி கேட்க முடியும். ஏன்னா இந்துக்களுக்கு தான் அடுத்த ஜென்மத்துல நம்பிக்கை இருக்கு. வேற மதத்தை சார்ந்தவங்களுக்கு மறுஜென்ம நம்பிக்கை கிடையாது, ஊழ்வினையில எல்லாம் நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு, அவங்க சிஸ்டம் அப்படி. அப்போ வினோபா சொன்னார், ரொம்ப ஆச்சரியம், எந்த அளவு ஒரு மனிதனுக்கு அறிவு அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு அவன் கடவுளை விட்டு விலகி செல்கிறான்.
அதனால அடுத்த ஜென்மத்துல நான் கடவுளுக்கு பக்கத்துல போக வேண்டும் என்றால் எழுத படிக்க கூட தெரியாத ஒரு பாமரனாக நான் பிறக்க வேண்டும்னு சொன்னார். இன்னைக்கு எவ்வளவு பெரிய அறிவு தெரியுமா இந்த வினோபா. சுவாமிநாதன் சொல்லுவார் வினோபாவை பற்றி. காந்திக்கு வேதங்கள்ல, உபநிடதங்கள்ல, கீதையில, ரிலிஜியஸ் டெக்ஸ்ட்ல மகாத்மா காந்திக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னா அவர் உடனே ஒரு போன் பண்ணி கேட்கிற ஒரு நபர், தொடர்பு கொண்டு பேசுகிற நபர் வினோபா பாவே. அந்த அளவுக்கு ஒரு அத்தாரிட்டி. ஆனால் அவர் சொல்றாரு, எழுத படிக்க தெரியாத ஒரு சாமானியனா பிறக்கணும், அப்பதான் கடவுளுக்கு பக்கத்துல போக முடியும்.